ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வித்தியாசமான பதிவாக இருக்கும். cockroach hunt, கரப்பு வேட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க. நன்னா ஞாபகம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடை விடுமுறை. நான் சென்னையில் இருக்கிறேன். இருக்கிற இடம் Sullivan Garden Street, Mylapore. Vivekananda college Geetha மாதிரி ஒரு சந்து, அதில் போனால் இந்த வீடு வரும். ரொம்ப பக்கம்தான் காலேஜிலேருந்து. ராத்திரி ஆல் இண்டியா ரேடியோ எல்லாரும் உன்னிப்பாக கேட்டுன்னு இருக்காங்க பெரியவர்களெல்லாம். வேற ஒன்றும் இல்லை, அன்று பதவியேற்ற ஜனாதிபதியாக பதவியேற்ற டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் பேசுகிறார். இங்கிலீஷ் தான் பேசுகிறார், எனக்கு ஒன்றும் புரியல, அவர் என்ன பேசுகிறாருன்னு தெரியல. ஆனால் பெரியவர்களெல்லாம் ரொம்ப ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஜென்ட்ஸ். நடுவில் ஒருத்தர் பேசுகிறார். ஆமா, இவர் என்ன இந்திரா காந்தியோட கவர்மெண்ட்டை புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு. ஆமாம், வேற என்ன பண்ணுவார் அவர், அவங்க தானே இவரை உக்காத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு. சரி பார்ப்போம். அப்படியா பேசிவிட்டு அதற்கு மேலே என்ன புரியல எனக்கு. தூக்கம் வரா மாதிரி இருந்தது. பெரியப்பா சொன்னார், உள்ள போய் படுத்துக்கோ அப்படின்னு ஒரு அதட்டுற மாதிரி சொன்னார். சரி, நான் போய் படுத்து கொண்டேன். என்னுடைய இரண்டு கசின் கசின் பிரதர்ஸு, ஒரு கசின் சிஸ்டர். என்னோட பெரிய கசின் பிரதர் இல்லை, எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். தூங்க ஆரம்பிச்சாச்சு. பெரியம்மா அந்த கோடியில் படுத்துட்டு இருக்கேன், தூங்கியாச்சு. தூக்கம் வந்துடுது, தூங்கி போயிட்டேன் நான். திடீர்னு ராத்திரியில் தட் தட்டுன்னு பெரிய சத்தம் கேட்குறது. கொஞ்சம் முழிச்சு பார்த்து திருப்பி கண்ணை மூடிட்டேன். வேற யாரும் இல்லை, ஆனால் விளக்கு எரியறது. அப்புறம் மூணாந்தரம் தட்டடிக்கிற போது ரொம்ப பக்கத்தில் அடித்த மாதிரி இருந்தது சத்தம். முழிச்சு பார்த்தா பெரியப்பா ஒரு விளக்கமாரோட நிற்கிறார். நான் அலறி புடைச்சின்னு எழுந்துட்டேன். அவர் எனக்கு செய்ய பண்ணுறார், ஆஹா படுத்துக்கோ அப்படின்னார். இல்லை, விளக்கெரியறது, நீங்கள் வேற எப்படி இருக்கீங்க, நான்லாம் சொல்லலை. ஒரு அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி பக்கத்தில் நின்னேன். அப்புறம்தான் தெரிஞ்சு அவர் அங்கே தரையில் ஓடுற கரப்பு ஒன்று அடிக்கிறார் பலார்னு.
இன்னும் ஒன்று ஒன்று ஓடி வந்து அதையும் அடித்தார். அடிச்சுட்டு அதை வந்து ஒரு ஓரமாக குவிக்கிறார். எல்லாம் தூங்கிட்டு இருக்கா, அவள் பக்கத்துலலாம் அடிக்கிறா. விளக்கெரியறது, யாரும் முழிச்சுக்கல. ஒரு அனுபவம் இருக்கும் போல இருக்கு. முழிச்சுட்டா ராத்திரி முழுக்க தூங்க முடியாதுங்கிற நினப்பு இருக்கும் மாதிரி இருந்து தோணித்து எனக்கு. யாருமே எழுந்துக்கலை. பக்கத்தில் ஓடுறது, கால் மாட்டு பக்கத்தில் அடிக்கிறார், தலை பக்கத்தில் அடிக்கிறார், ரெண்டு பேருக்கு நடுவில் அடிக்கிறார். எல்லா இடத்துலையும் ஓடி வந்துட்டே இருக்கு. நிறைய கரப்பு வந்துட்டே இருக்கு. பிரிக்கினா ஒரு சின்ன முறம், பிளாஸ்டிக் முறம் தான் நினைக்கிறேன், அது நிறைய கரப்பு பிடிச்சாச்சு. ஏய் கேட்டு வெளியில் போட்டு வா அப்படிங்கிறார் அவர். சரி, நான் எடுத்துன்னு போய் வெளில போட்டு வரேன். இது ஒரு தரம் ஆச்சு. அப்புறம் இன்னும் கரப்பு வேட்டை தொடர்றது. அதுவும் என்ன ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி வந்துட்டே இருக்கு. ஒன்று மாதிரி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று. ரொம்ப கும்பலாக வரல, நான் அடித்து சாகடிக்க முடியாத வர்றது, அதான் விசேஷம். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி ஆகிட்டு போய் வெளிலேருந்து கேட்டுலேருந்து செக்யூரிட்டி கார்டு கேட்குறார். செக்யூரிட்டி கார்டு அந்த காலத்தில் சுற்றின்னு இருப்பாங்க. அவர் கேட்குறார், சார் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. பெரியப்பா உள்ளேன்னு சொல்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்புறம் பக்கத்தில் போய் என்ன விஷயம்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு வேளை சத்தம் போட்டால் குழந்தைகள் முழிச்சுன்றோன்னு அவர் பக்கத்தில் போய் செக்யூரிட்டியாக சொல்கிறார் என்ன விஷயம்னு. இது மாதிரி அடிச்சுட்டே இருந்தோம். எனக்கு டைமெல்லாம் தெரியல, ஏதோ பெரியப்பா அடிப்பார், நான் அதை வந்து பெருக்கி ஒரு ட்ரேயில் போட்டு அவர் கொடுக்குறத அந்த கேட்டு வழியாக வாசலில் வெளியில் போட்டுவிட்டு வருவேன். இது மாதிரி ஒரு நாலஞ்சு தரம் ஆச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு இப்போ தான் இப்போ தான் தெரியறது, அந்த கரப்புக்குன்னு ஒரு ஒரு வாசனை இருக்குமே பாருங்க, வாசம் அது வர ஆரம்பிச்சிடுது ரூமுக்குள்ளே. ஆனால் யாரும் எழுந்துக்கலை. பெரியம்மாவோ என்னுடைய ரெண்டு கசின் பிரதர்களோ இல்லை கசின் சிஸ்டரோ. கசின் சிஸ்டர் ரொம்ப சின்னவன், மூணு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மூணு வயசோ நாலு வயசாக தான் இருக்கும். அவன் எல்லாம் எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்க. நான் மாத்திரம் பெரியப்பாவோட முழிச்சுட்டே இருந்தேன். எல்லாம் அடித்து போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் ஆகிட்டே இருந்தது. வேகம் குறைஞ்சா மாதிரி இருக்குது. கரப்பு கரப்பு வருகை வேகம் குறைஞ்சா மாதிரி இருக்குது. பெரியப்பா அடிச்சுட்டாரு. நாராயணா நீ பேசாமல் படுத்துக்கோ அப்படின்ட்டார் அவர். ஓ, எவ்வளோ நாழி அவர் கரப்பு அடிச்சுட்டு இருந்தார் தெரியாது எனக்கு. நான் தூங்கி விட்டேன். மத்தான காத்தால அந்த காலத்துலலாம் இந்த இந்த ஆன்டிரோச் க்ரீமு, கரப்புக்கு மருந்து, அப்புறம் அந்த ஃப்ளிட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மருந்தெல்லாம் ஸ்ப்ரே இதெல்லாம் ஒன்றும் இல்லாத காலம். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நடந்தது ராத்திரி. என்னை பொறுத்தவரையில் நான் தேவைக்கு சாதாரணமாக ஓ தூங்குறத விட ரொம்ப ரொம்ப நேரம் தூங்கலை போல இருக்குது. நான் தூங்கி விட்டேன். மத்தானா காத்தால பெரியப்பா இறஞ்சி சொல்கிற மாதிரி இருக்கேன், நாராயண தொந்தரவு பண்ணாதான் அவன் ராத்திரி முழிச்சுன்னு இருந்தான் அப்படின்னு பசங்களெல்லாம் எழுப்பி அவளுக்கு வேண்டிய பாலோ காஃபியோ எல்லாம் கொடுத்துருந்துருப்பா போல இருக்குது. அப்புறம் நான் நிதானமாக எழுந்துட்டேன். நேற்று நடந்ததெல்லாம் யோஜனை பண்ணிட்டேன். ஆனால் ஒன்றுமே நடக்காத மாதிரி இருந்தார் பெரியப்பா. அந்த பசங்களுக்கு ஒன்றும் தெரியலை, பெரியம்மாவும் ஒன்றும் கண்டுக்கலை. சரி, வெளியில் நாம் போட்ட அந்த கரப்பு, செத்து போன கரப்பெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா, ம் அந்த வீதியை க்ளீன் பண்ணுறவன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா ரொம்ப சாதாரணமாக. இவ்வாறாக நடந்தது கரப்பு வேட்டை. எத்தனைன்னு தெரியாது எனக்கு. நிறைய அடிச்சுட்டு போனாங்க. நான் இல்லை, நான் அடிக்கலை. எனக்கு அந்த வேற சம எனக்கு சமத்து போகாத அந்த பலம் என்கிட்ட இல்லை. அவ்வளோ சுறுசுறுப்பாக அடித்து கொல்ல முடியாதுன்னு பெரியப்பாக்கு நம்பிக்கையினால எனக்கு அந்த வேலையை கொடுக்கல. என்னோடய வேலையெல்லாம் செத்து போன கருப்புகளை ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் எடுத்து வெளில கொண்டு போய் போடுறது தான். அதுவும் அவரே பெருக்கி கொடுப்பார். ஸோ இவ்வாறாக இருந்ததை. இதுதான் கரப்பு வேட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.